சிலருக்கு வெளிநாட்டில் சென்று படிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். சிலருக்கு ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கும். சிலருக்கு பிடித்த நாடுகளுக்கெல்லாம் சென்று சுற்றி பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் எனது ஆசையோ நானும் என் குடும்பத்தாரும் ஒரு நாளாவது 3 வேளையும் நிம்மதியாக சாப்பிட வேண்டும் என்பதே. 3 பெண் குழந்தைகளுக்கு பிறகு நான்காவதாக பிறந்த ஆண் பிள்ளைதான் நான். என்னுடைய பெயர் சரவணன். எனக்கு 25 வயது இருக்கும். அதிகமாக எதுவும் படிக்கவில்லை. ஏதோ கையெழுத்து போடும் அளவிற்கு மட்டுமே தெரியும். எங்கள் குடும்பம் ஒரு சாதாரண விவசாய கூலிதான். அம்மாவும் அப்பாவும் அதை சார்ந்த வேலைகளை தான் செய்கின்றனர். எனது அக்காக்கள் மூவருக்குமே திருமணமாகிவிட்டது. அவர்களின் திருமணமான கதையை பற்றி சொல்ல வேண்டுமானால் 2 நாட்கள் ஆகும். அதனால் அது தேவையில்லை. அக்காக்களின் திருமணத்திற்காக வாங்கிய கடன்கள் தான் எங்களுடைய கழுத்தை நெரிக்க ஆரம்பித்தது. அப்பாவிற்கும் கிராமத்தில் மழைநீர் இல்லாததால் விவசாய வேலையும் அதிகமாக இருப்பது இல்லை. நானும் எனக்கு தெரிந்த வேலைகளெல்லாம் செய்து அப்பாவிற்கு சற்று உதவியாக தான் இருந்தேன். பிறகுதான் தெரிந்தது இந்த வருமானத்தை வைத்து எங்களுடைய வறுமையை போக்க முடியாது என்று. இதற்கிடையில் பண்டிகை, காது குத்து, கைக்குத்து என அக்காக்களின் வழியில் நிறைய செய்முறைகள் வரும். அதை அனைத்தும் செய்து முடிக்கும் பொழுது சேதாரம் ஆவது நாங்கள்தான். இவை அனைத்தையுமே சொன்னால் புரியாது. 3 அல்லது 4 பெண் பிள்ளைகள் இருக்கும் வீட்டில் ஒரு மகனாக பிறந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். சரி, கதைக்கு வருவோம். எனக்கு கிராமத்தில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தை கொண்டு குடும்பம் நடத்துவது முடியாத காரியம் என்று தெரிந்து போனது. சென்னை போன்ற பெரிய நகரங்களில் சென்று ஒன்றிற்கு 2 வேலைகளை பார்த்தால்தான் பிழைக்க முடியும் என்ற நம்பிக்கையும் இருந்தது. என் பக்கத்து வீட்டு பையனுக்கு சென்னையில்தான் வேலை செய்கிறான். அவன் மூலமாக சென்னைக்கும் வந்துவிட்டேன். அவனது அருகிலேயே தங்கியும் கொண்டேன். சிறுவயதிலிருந்து கிராமத்திலேயே வளர்ந்ததால் சென்னை நகரில் ஏதோ ஒரு வேற்று கிரகத்தில் இருப்பதைப் போல உணர்ந்தேன். நான் பார்க்கும் மனிதர்கள் கூட வேற்று கிரக வாசிகள் போலவே தெரிந்தனர். ஒரு நாள் கூட என் குடும்பத்தை விட்டும் என் கிராமத்தை விட்டும் வெளியில் வந்ததே இல்லை. அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். சென்னையில் படித்தவர்களுக்கு தான் வேலை கிடைப்பது கடினம் என்பதைப் போல படிக்காதவர்களுக்கு இங்கு வேலை நிறையவே இருந்தது. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை என்றால் தங்கிக் கொள்வதற்கும் சாப்பிடுவதற்கும் அவர்கள் கொடுக்கும் சம்பளம் சரியாகிவிடும். இதில் எங்கிருந்து குடும்பத்திற்கு நம் பணத்தை அனுப்புவது? எனக்கு தங்கிக் கொள்வதற்கும் சாப்பாடு இலவசமாக கிடைக்கும் வேலைதான் தேவைப்பட்டது. அப்பொழுதுதான் சம்பளத்தை வைத்து ஓரளவு குடும்பத்தை சமாளிக்க முடியும். அதற்கான முயற்சியிலும் ஈடுபட்டேன். காலை முதல் மாலை வரை அங்குள்ள தெருக்களில் சுற்றி திரிவேன். சில வீடுகளில் கேட்டதும் உண்டு, இங்கு ஏதாவது வேலை கிடைக்குமா என்று. அவர்களும் தெரியாத ஆட்களை எப்படி நம்புவது என அனுப்பிவிடுவர். நானும் இங்கு வேலை கிடைப்பது என்றால் அமைச்சர்களின் சிபாரிசு வேண்டும் போல என்று நினைத்து கொண்டேன். ஊரிலிருந்து எடுத்து வந்த காசும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பித்தது. அப்படி எவ்வளவு எடுத்து வந்தேன் என்று கேட்டால் 300 ரூபாய் எடுத்து வந்தேன். இதில் 200 ரூபாய் செலவழித்து விட்டது. மீதம் இருக்கும் 100 ரூபாயை வைத்து 5 நாட்கள் வரை ஓட்டி விடுவேன். ஏனென்றால் ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டுமே சாப்பிடுவேன். இப்படி செய்வது எனக்கு புதிது ஒன்றும் அல்ல. சில வருடங்களாக இப்படிதான் வாழ்க்கை சென்றும் கொண்டிருக்கிறது. எனக்கு மட்டுமல்ல, எனது குடும்பத்தினருக்கும் கூட.
ஒரு நாள் ஒரு தெருவினில் வேலை தேடி நடந்து கொண்டிருந்தேன். அங்கிருந்த வீடுகள் அனைத்துமே பார்ப்பதற்கு பிரம்மாண்டமாக இருந்தது. நானும் அதை பிரமிப்பாக பார்த்து சென்றேன். மதியம் நேரம் என்பதால் தண்ணீர் தாகம் வாட்டி வதைத்தது. ஒரு பிரம்மாண்ட வீட்டின் கேட் அருகே ஒரு முதியவர் காவலாளி வேலை பார்த்து கொண்டிருந்தார். அவர் அருகே தண்ணீர் நிரம்பிய பாட்டிலும் இருந்தது. அவர் அருகே சென்று நானும் அவரிடம் கொஞ்சம் தண்ணீர் கேட்க அவரும் பெரிய மனசு செய்து தண்ணீரை கொடுத்தார். அப்பொழுது அவர் எனக்கு கலியுலக கர்ணனாகவே காட்சியளித்தார். நானும் அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு அவர் அருகே அமர்ந்தும் கொண்டேன். அவரும் ஒன்றும் கூறவில்லை. தனிமையில் அமர்ந்திருப்பதால் பேச்சு துணைக்கு ஆள் கிடைத்ததாகவே அவர் நினைத்தார். என்னை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தார். நானும் என்னுடைய சொந்த கதையை, சோக கதையை அனைத்தையுமே கொட்டி தீர்த்தேன். ஏனோ தெரியவில்லை, அவரிடம் அனைத்தையும் சொல்ல வேண்டும் போல தோன்றியது. எனது ஊரை கேட்டதுமே அவரின் முகத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. காரணம், எனது கிராமத்திற்கும் பக்கத்து கிராமம்தான் அவரது சொந்த ஊர். எங்கள் கிராமத்திலும் சிலருடைய பெயர்களை சொல்லி அவரை தெரியுமா, இவரை தெரியுமா என்று மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் கேட்ட அனைவருமே எனக்கு தெரியும். நானும் அவருக்கு பதில் சொல்ல இன்னும் மகிழ்ச்சியானார். அவர் சிறு வயதிலேயே சென்னையில் வந்து தங்கிவிட்டதாகவும் அதன் பிறகு கிராமத்திற்கு செல்லவில்லை என்றும் இரண்டு மகன்களுமே படித்து நல்லபடியாக வேலைக்கு செல்ல ஆரம்பித்து விட்டனர் என்றும் கூறினார். பிறகு அவர் என்னிடம், எனது மகன்கள் இந்த மாதத்தோடு என்னை வேலைக்கு செல்ல வேண்டாம் என்று கூறிவிட்டனர். நான் சென்ற பிறகு எப்படியும் வேறு ஆளை சேர்த்து விடுவார்கள். உனக்கு வேலை வேண்டுமானால் நான் முதலாளியிடம் சொல்லி இந்த வேலையை வாங்கி தருகிறேன். நீ நினைத்தது போல தங்கிக் கொள்வதற்கும் இடமும் சாப்பாடும் இங்கே தாராளமாக கிடைக்கும். உனக்கு சரியென்றால் நாளை வா, முதலாளியிடம் சொல்லி சேர்த்து விடுகிறேன் என்று கூறினார். அவர் கூறியதும் இதுவரை கர்ணனாக தெரிந்தவர் இப்பொழுது கடவுளாகவே தெரிய ஆரம்பித்து விட்டார். நானும் தாமதிக்காமல் சரி என்று சம்மதித்தேன். சிறிது நேரம் பேசி இருந்துவிட்டு பெரியவரிடமிருந்து விடை பெற்றேன். அவரும் போகும் பொழுது சாப்பிட்டு விட்டு போ என்று 50 ரூபாயை பையில் திணித்தார். நானும் வேண்டாம் என்று மறுத்தேன். கட்டாயப்படுத்தி பணத்தை கொடுத்து அனுப்பினார். நானும் என் நண்பனின் அறைக்கு வந்து நண்பனிடம் விஷயத்தை சொல்ல அவனும் சந்தோஷப்பட்டான். பின்பு அவனிடமிருந்த நல்ல துணிமணிகளை வாங்கி வைத்து கொண்டேன் நாளை காலை செல்வதற்காக. சொன்னது போலவே நானும் மறுநாள் அந்த பங்களாவிற்கு சென்று விட்டேன். பெரியவரும் சொன்னது போலவே முதலாளியிடம் அழைத்துச் சென்றார். முதலாளிக்கு வயது 50 இருக்கும். அவரது முகத்தில் பெரிய பணக்காரருக்கான அத்தனை அம்சங்களும் நிறைந்திருந்தன. ஆனாலும் எந்த அதிகாரமும் இல்லாமல் அமைதியாகவே காணப்பட்டார். அவருடன் அவரின் மனைவியும் இருந்தார். அவரும் பார்ப்பதற்கு எளிமையாகவே தோற்றமளித்தார். முதலாளியும் என்னவென்று கேட்க பெரியவர் பேச ஆரம்பித்தார். என்னை காண்பித்து, இந்த பையன் எனக்கு தூரத்து சொந்தம். எப்படியும் எனக்கு வயதாகிவிட்டது. இதற்கு மேலும் என்னால் வேலை செய்ய முடியாது. எனது மகன்களும் என்னை ஓய்வு எடுக்குமாறு வற்புறுத்துகிறார்கள். நான் சென்ற பிறகு எனது வேலையை இவனுக்கு கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்றார்.
முதலாளியும் என்னை பார்த்தார். என்ன யோசித்தாரோ தெரியவில்லை. ஒன்றும் பேசாமல் தன்னுடைய அறைக்கு சென்று விட்டார். சிறிது நேரத்திலேயே திரும்பி வந்தார். அவர் கைகளில் ஒரு பணக்கட்டு இருந்தது. அதை பெரியவரிடம் கொடுத்து, இவ்வளவு நாள் எங்களுக்காக வேலை பார்த்ததற்கு நன்றி. இதை வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சொன்னது போலவே உங்களது வேலையை அவனுக்கு தந்து விடுகிறேன். இந்த வீட்டின் நடைமுறைகளை பற்றியும் அவனுக்கு சொல்லிவிடுங்கள். உங்களுக்கு வேறு ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் தயங்காமல் எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள் என்று கூறி பணத்தை கொடுத்தார். பின்பு பெரியவரும் பணத்தை வாங்கி கொண்டு வெளியில் வந்து என்னிடம் சில புத்திமதிகளை கூறினார். பாரப்பா தம்பி, நமது கிராமம் என்பதால் நான் உன்னை நம்பி வேலைக்கு சேர்த்துள்ளேன். எனது பெயரையும் காப்பாற்றி நீயும் உனக்கான வாழ்க்கையும் தேடிக்கொள். நம் முதலாளி மிகவும் நல்லவர், மிக பெரும் பணக்காரரும் கூட. பாதி நாட்கள் மட்டுமே இங்கு இருப்பார். மீதிமுள்ள நாட்களில் வெளிநாடுகளில் உள்ள வியாபாரத்தை கவனிக்க அவர் சென்று விடுவார். அவருக்கு ஒரு மனைவியும் ஒரு மகளும் உள்ளனர். மகளுக்கு சற்று உடல்நிலை சரியில்லை. அதனால் அவர் வீட்டை விட்டு அதிகமாக வெளியே வரமாட்டார். உனக்கு தேவையான உணவுகள் வாசலுக்கே வந்துவிடும். உனக்காக அறையும் கேண்டீன் அருகே உள்ளது. இந்த பங்களாவில் எல்லா வேலையும் செய்வதற்கும் தனித்தனியாக பணியாட்களும் உள்ளனர். நீ உன்னுடைய வேலையை மட்டும் பார்த்தாலே போதும். தேவையில்லாத விஷயங்களில் மூக்கை நுழைக்கவும் வேண்டாம். அது முதலாளிக்கு பிடிக்காது. முதலாளிக்கு ஏதேனும் தவறாக பட்டால் அவர் உடனடியாக வேலையை விட்டும் நிறுத்தி விடுவார். சிறிதும் யோசிக்க மாட்டார். நீயும் பார்த்து நடந்து கொள். நானும் இன்றிலிருந்து வேலையை நிறுத்தி கொள்ளலாம் என்று முடிவு செய்துவிட்டேன். பிறகு எப்பொழுதாவது நேரம் கிடைக்கும் பொழுது உன்னை வந்து பார்க்கிறேன். பார்த்த கவனமாக நடந்து கொள் என்று புத்திமதி கூறிவிட்டு அவர் சென்று விட்டார். நானும் பெரியவர் கூறியதை கவனமுடன் கேட்டுக்கொண்டேன். பெரியவர் சென்றதும் எனக்கு வருத்தம்தான். எப்படியும் வேலையை விட்டு நிற்கப் போகிறவர்தான் அந்த வேலையை எனக்காக வாங்கி கொடுத்துள்ளார். அவரும் மீதமுள்ள காலங்களை சந்தோஷமாக கழிக்க வேண்டும் என்று மனதுக்குள் அவருக்காக பிரார்த்தித்தும் கொண்டேன். பெரியவர் சொன்னது போலவே சாப்பாட்டிற்கு எந்த குறையும் இல்லை. வேளா வேளைக்கு நல்ல ருசியான சாப்பாடும் கிடைத்தது. தங்குவதற்காக கொடுக்கப்பட்ட அறையும் எங்களின் வீட்டை விட பெரியதாகவே இருந்தது. அந்த பங்களாவில் எப்படியும் 4-5 பேர் வேலை பார்த்தனர். யாரும் என்னிடமும் பேசுவதில்லை, நானும் அவர்களிடமும் பேசுவதும் இல்லை. எப்பொழுதாவது முதலாளியின் டிரைவர் மட்டும் பேசுவார். ஏனென்றால் அவரின் ஊரும் என் கிராமத்திலிருந்து சிறிது தூரத்தில்தான் உள்ளது. இப்படியாக எந்த பிரச்சனையுமின்றி ஒரு மாத காலம் கழிந்தது. ஒரு மாதத்திற்கு பிறகு எனக்கான சம்பளமும் கிடைத்தது. சம்பளமும் நான் நினைத்ததை விட அதிகமாகவே இருந்தது. எனக்கு அங்கு செலவுகள் எதுவுமே இல்லாததால் முழு சம்பளத்தையும் என் அம்மா அப்பாவிற்கு அனுப்பி வைத்தேன். அவர்களும் அதை பார்த்து சந்தோஷம் அடைந்தனர். இதே போலவே 3 வருடங்கள் வேலை பார்த்ததால் எப்படியும் அனைத்து கடன்களையும் அணைத்து விடலாம் என்று நினைத்தேன். முதலாளியும் மாதத்தில் சில நாட்கள் மட்டுமே வீட்டில் இருப்பார். அப்படி இருந்தால் வீட்டை விட்டு எங்கும் வெளியே செல்லவும் மாட்டார். அவரது மனைவிதான் சில சமயங்களில் வெளியே செல்வார். அவருக்காக தனியாக காரும் இருந்தது. முதலாளி வீட்டில் இருந்தால் அனைத்து விஷயங்களையும் கூர்ந்து கவனிப்பார் என்று டிரைவர் அண்ணன் சொன்னதையும் நான் கேட்டிருக்கிறேன்.
இந்த ஒரு மாத காலத்தில் முதலாளியை பார்ப்பதற்காக அடிக்கடி ஒருவர் மட்டுமே வந்து கொண்டிருந்தார். அவரை பற்றி மட்டுமே டிரைவர் அண்ணனிடம் விசாரித்தேன். அவரும் இவர்தான் இந்த நகரத்திலேயே முக்கியமான மருத்துவர், முதலாளிக்கும் நண்பரும் கூட, முதலாளியின் மகளுக்கு இவர்தான் சிகிச்சை அளிக்கிறார் என கூறினார். நானும் அதன் பிறகு அவரிடம் எதுவுமே கேட்கவில்லை. இப்படியாக 6 மாத காலங்கள் கழிந்துவிட்டன. நானும் பொறுப்புடன் வேலையை பார்த்து கொண்டிருந்தேன். வேலையில்லாத வெளியாட்களை வீட்டுக்குள் அனுமதிப்பதும் இல்லை. வீட்டிலிருந்து வெளியேறும் நபர்களை நன்றாக பரிசோதித்துவிட்டு வெளியே அனுப்புவேன். இதை அனைத்தையுமே கவனித்து கொண்டிருந்த முதலாளிக்கும் என்மேல் நல்ல நம்பிக்கை வந்தது. ஒரு நாள் மாலை நேரத்தில் ஒரு பணிப்பெண்ணின் உதவியுடன் முதலாளியின் மகள் வெளியே வந்தார். அவரால் சரியாக நடக்க முடியவில்லை. பணிப்பெண் தான் அவரை தாங்கி பிடித்து கொண்டார். தலையையும் வித்தியாசமாக ஆட்டிக்கொண்டே இருந்தார். அவருக்கு வயது அதிகமில்லை, அதிகபட்சம் 18 அல்லது 20 மட்டுமே இருக்கும். பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தார். ஒரு தேவதை என்று சொன்னால் அது மிகையாகாது, அவ்வளவு அழகு. நானும் அவரை இமைக்காமல் பார்த்து கொண்டே இருந்தேன். என்ன செய்வது, கடைசியில் நானும் ஒரு கல்யாணமாகாத இளைஞன் தானே. ஆசை என்றால் தவறான எண்ணத்தில் அல்ல, படத்தில் நடக்கும் கதாநாயகியை ஒரு கிராமத்து இளைஞன் பார்த்து ரசிப்பதைப் போல வைத்துக் கொள்ளலாம். அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அதிகமானது. நானும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அந்த டிரைவர் அண்ணனிடம் அவரை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தேன். அவரும் தனக்கு தெரிந்தவற்றை கூறினார். முதலாளியின் மகள் வெளிநாட்டில் படித்து கொண்டிருந்த பொழுது ஒரு சிறு விபத்து ஏற்பட்டது. அதில் அவருடைய மூளை பகுதியும் சிறிதாக பாதிக்கப்பட்டது. அதுவரை அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. படிப்பு முடித்தவுடன் நாட்டிற்கு திரும்பியவுடன் தான் லேசாக தலையில் வலி வர ஆரம்பித்தது. அதன் பிறகு முதலாளியின் நண்பரான நம் வீட்டிற்கு வரும் அடிக்கடி வந்து செல்லும் அந்த மருத்துவர் தான் சிகிச்சை செய்துள்ளார். உடல்நிலை சற்று மோசமாகவே மீண்டும் வெளிநாட்டுக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றார் முதலாளி. ஆனால் அங்கும் சரியான சிகிச்சை அளிக்க முடியவில்லை. ஏனென்றால் என்ன பிரச்சனை என்று அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. முதலாளியும் முயற்சியை கைவிடாமல் நம் நாட்டில் உள்ள அனைத்து பெரிய மருத்துவமனைகளுக்கும் அழைத்துச் சென்று காண்பித்தார். ஆனால் எந்த பயனும் இல்லை. கடந்த 3 வருடங்களாக அவருடைய உடல்நிலை மிகவும் மோசமாகி படுத்த படுக்கையாகி விட்டார். மருத்துவர்களும் இன்னும் சில வருடங்கள் தான் உயிரோடு இருப்பார் என்றும் கூறிவிட்டனர். எப்பொழுதாவது வேலைக்காரி தான் அவரை வெளியே அழைத்து வருவார். இப்பொழுது அவரை முதலாளியின் நண்பன் தான் சிகிச்சை அளித்து வருகிறார் என்றார். அவர் கூறியதை கேட்டதும் எனக்கு கஷ்டமாகி போனது. இவ்வளவு கோடிகளுக்கு ஒரே வாரிசு, அது மட்டுமல்லாது தேவதையை போன்று அழகுள்ள பெண், இவ்வளவு இருந்தும் நீண்ட ஆயுளை தரவில்லையே என்று கடவுளின் மேல்தான் கோபமும் வந்தது. சில நாட்கள் இப்படியே சென்றது. ஒரு நாள் சாமியாரை போல தோற்றம் கொண்ட ஒரு மனிதர் பங்களாவின் கேட் அருகே வந்து நின்றார். பார்ப்பதற்கு பக்தி பலமாக காட்சியும் அளித்தார். அவரிடம் விசாரிக்க தன்னை முதலாளியின் நண்பர் அனுப்பியதாகவும் கூறினார். நானும் வீட்டிலிருந்த முதலாளியிடம் அனுமதி கேட்டு அவரை அழைத்து வரும்படி கூறினார். பின்பு அவரை முதலாளியின் அறைக்கு அழைத்தும் சென்றேன். அங்கே அவரின் மனைவியும் இருந்தார்.
அப்படி சென்ற அந்த சாமியாரும் உங்களுடைய மகளை பற்றி பேச வேண்டும் என்று ஆரம்பித்தார். நானும் அவர் அருகில்தான் நின்றிருந்தேன். அதை கவனித்த சாமியார் என்னை திரும்பி பார்க்க முதலாளியும் நீ சற்று வெளியே நில் என்று சைகை காண்பித்தார். நானும் வெளியே வந்து நின்று கொண்டேன். ஆனாலும் மகளை பற்றி சாமியார் என்ன சொல்லப் போகிறாரோ என்ற ஆர்வம் எனக்குள் இருந்தது. அதனால் கதவருகே நின்று அவர்கள் பேசிக்கொள்வதை கூர்மையாக கவனிக்கவும் ஆரம்பித்தேன். அந்த சாமியாரும் தன்னை ஒரு பிரபல ஜோதிடர் என்றும் அறிமுகப்படுத்தி கொண்டார். முதலாளியின் மகளின் ஜாதகத்தை கேட்க அவரது மனைவியும் அதை எடுத்து வந்து கொடுத்தார். சிறிது நேரம் அந்த ஜாதகத்தை கூர்ந்து கவனித்து கொண்டிருந்தார். பின்பு முதலாளியிடம், உங்களுடைய மகளின் ஜாதகத்தில் மிகப்பெரிய தோஷம் உள்ளது. ஆனாலும் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. சரியான முறையில் பரிகாரம் செய்தால் அந்த தோஷம் நீங்கிவிடும். உங்களின் மகளும் முன்பை போல உடல் ஆரோக்கியம் பெறுவாள் என்றார். முதலாளிக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை. அவரது மனைவிதான் ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்தார். முதலாளி நம்பாததையும் அந்த ஜோதிடர் புரிந்தும் கொண்டார். பின்பு அந்த ஜோதிடர் முதலாளியிடம் அவரது மகள் எங்கே பிறந்தாள், எத்தனை மணிக்கு பிறந்தாள் என்பதையும் அவரது வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகளையும் அது மட்டுமல்லாமல் விபத்து எப்படி நடந்தது என்பதையும் மிக தெளிவாக கூறினார். இதை கேட்டு முதலாளியே ஆச்சரியப்பட்டு போனார். காரணம், அவர் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே உண்மையானதாக தெளிவாகவும் இருந்தது. ஜோதிடரும், இது இறைவனின் வாக்கு, உங்களுக்கு நம்பிக்கை இருந்து மகள் குணமடைய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் நான் சொல்லப்போகும் பரிகாரங்களை செய்யுங்கள், இல்லை என்றால் இப்படியே விட்டுவிடுங்கள், நான் வருகிறேன் என்று கோபமாக புறப்பட்டார். அமைதியாக நின்ற முதலாளியும் அவரது மனைவியும் அவரை தடுத்து நிறுத்தினர். பின்பு அவரை அமர வைத்து, நீங்கள் சொல்வதை நாங்கள் நம்புகிறோம், என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள், என் மகளுக்காக எதை வேண்டுமானாலும் செய்வேன் என்றார். பின்பு ஜோதிடரும் சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு பேச ஆரம்பித்தார். நான் சொல்லப்போகும் விஷயம் உங்களுக்கு வித்தியாசமாக படலாம், ஆனால் இதுதான் இறைவனின் விருப்பம். கஷ்டப்பட்டு அந்த பரிகாரத்தை செய்துவிட்டால் உங்களுடைய மகள் பூரணமாக குணமடைந்து விடுவாள். அது என்ன பரிகாரம் என்றால், பரிகாரம் செய்ய போகும் உங்களின் மேலும் பரிகாரத்தின் பலனை அடையப் போகும் உங்களின் மகளின் மீதும் எந்த சொத்துக்களும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் உங்களின் மனைவி மீதோ அல்லது வேறு யாதேனும் நண்பர்கள் மீதோ அனைத்து சொத்துக்களையும் மாற்றி வைத்து விட வேண்டும். அது மட்டுமல்ல, அது ஒரு மாத காலங்கள் இறைவனை நினைத்து கடுமையாக விரதம் இருக்க வேண்டும். இது ஒரு மாத காலத்திற்கு தான். பிறகு வழக்கம் போல உங்கள் சொத்துக்களை மாற்றி எழுதி கொள்ளலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், பரிகாரத்திற்கான ஏற்பாடுகளை செய்து விடுகிறேன் என்றார். இதை கேட்டதும் ஒரு நிமிடம் யோசித்த முதலாளியின் அருகில் சென்ற அவரது மனைவியும், பாருங்கள், நாம் எவ்வளவோ மகளுக்காக வைத்தியம் செய்துவிட்டோம். மகள் இன்னும் எத்தனை நாள் இருப்பாள் என்று நமக்கு தெரியவில்லை. இதையும் ஒரு முறை முயற்சி செய்து பார்த்து விடுவோம். கடவுள் நினைத்தால் அவளது வாழ்க்கையை திரும்ப கொடுத்து விடுவார். அதற்கு நீங்களும் முயற்சி செய்ய வேண்டும். நமது மகளுக்காக நீங்கள் இதை செய்துதான் ஆக வேண்டும் என்றார்.
சிறிது நேரம் அமைதிக்கு பிறகு முதலாளி ஜோதிடரிடம், எனக்கு யோசிப்பதற்கு 10 நாட்கள் அவகாசம் கொடுங்கள், யோசித்து சொல்கிறேன், அதன் பிறகு ஏற்பாடுகளை செய்து கொள்ளலாம் என்றார். ஜோதிடரும் சரி, ஆனால் அதிகமாக தாமதம் செய்து விடாதீர்கள், இந்த மாதத்திலேயே ஒரு நல்ல நாளில் அனைத்தையுமே ஏற்பாடு செய்து பரிகாரங்களை தொடங்கிவிடலாம் என்றார். முதலாளியும் தன்னிடம் இருந்த சிறு பணத்தை ஜோதிடம் கொடுக்க அதை வாங்க மறுத்துவிட்டார் ஜோதிடம். உங்களுக்கு உதவி செய்தான் இறைவன் என்னை அனுப்பியிருக்கிறான், எனக்கு உங்களிடமிருந்து எந்த பணமும் வேண்டாம், நான் போய் வருகிறேன் என்று அறையிலிருந்து வெளியே வந்தார். நானும் எதுவும் நடக்காதது போல அங்கிருந்து கேண்டீன் அருகே வந்து அமர்ந்து கொண்டேன். ஜோதிடரும் என்னை கண்டுகொள்ளாமல் சென்று விட்டார். அன்று முழுவதும் முதலாளியும் குழப்பத்துடனே காணப்பட்டார். இரவு என்னை அழைத்த முதலாளி, இன்னும் சில நாட்களில் நான் வேலை விஷயமாக வெளியூர் செல்கிறேன், வருவதற்கு ஒரு மாதங்களாவது ஆகலாம், நீயும் இரவு பகலாக நமது வீட்டை கவனித்துக் கொள் என்றார். எனக்கும் ஓரளவு புரிந்து போனது, முதலாளி பரிகாரத்திற்கு சம்மதித்து விட்டார் என்று. நானும் காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக சரி என்று சம்மதித்தேன். பின்பு முதலாளியிடம், நான் நாளை எனது நண்பனை காண வேண்டும் போல் உள்ளது, காலையில் சென்றுவிட்டு மாலையில் வந்து விடுவேன், அதன் பிறகு நீங்கள் சொன்னது போலவே பார்த்து கொள்கிறேன் என்றேன். அவரும் சன்று என்று சம்மதித்தார். மறுநாள் நானும் நண்பனை பார்க்க அவனது அறைக்கு சென்றேன். அங்கு வேறு சில நண்பர்களும் இருந்தனர். பின்பு அனைவருமாக சேர்ந்து பக்கத்தில் இருக்கும் ஒரு மது கடைக்கு சென்று மது அருந்தலாம் என்று முடிவெடுத்தோம். எனக்கு மது அருந்தும் பழக்கம் இல்லை, இருந்தாலும் அவளோடு நானும் சென்றேன். அங்கே அமர்ந்து சிறிது நேரம் அனைவரும் பேசிக் கொண்டிருந்தோம். அங்கே பிரபல ஜோதிடரும் தனது நண்பர்களுடன் மது குடிக்க வந்தார். தனக்கு அதிர்ச்சியாக போனது. ஏனென்றால் நேற்று அவரை பார்க்கும் பொழுது பயபக்தியுடன் காணப்பட்டார். ஆனால் இன்று மது அருந்துவதற்காக வந்திருக்கிறாரே என்று அவரையே பார்த்து யோசித்து கொண்டிருந்தேன். ஆனால் அவர் என்னை கவனிக்கவில்லை. நானும் முகத்தை சற்று மறைத்து கொண்டேன். அவரும் அவரது நண்பர்களும் நான் இருக்கும் இடத்தின் அருகிலேயே அமர்ந்தனர். நானும் அவர்கள் என்னதான் பேசிக் கொள்கிறார்கள் என கூர்மையாக கவனிக்கத் தொடங்கினேன். அப்பொழுது அந்த ஜோதிடர் நண்பர்களிடம், எனக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் கிடைத்துள்ளது, இதை எப்படியும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும், அதன் பிறகு நான் பெரும் பணக்காரனாகி விடுவேன் என்று மது போதையில் உளறிக் கொண்டிருந்தார். எனக்கு இதில் ஏதோ தவறு நடப்பதாக தோன்றியது. நானும் அவரை கவனிக்கத் தொடங்கினேன். சிறிது நேரத்திலேயே அனைத்தையுமே முடித்துவிட்டு ஜோதிடரும் அவரது நண்பர்களும் கிளம்பிச் சென்றனர். அவர் என்னதான் செய்கிறார் என்று பார்ப்பதற்காக எனக்கு ஆவலாக இருந்தது. அவருக்கு தெரியாமலேயே அவர்களை பின்தொடர்ந்தேன். ஒரு கட்டத்தில் தனது நண்பர்களை வழி அனுப்பிவிட்டு ஜோதிடர் மட்டுமே ஒரு பிரபல ஹோட்டலுக்குள் நுழைந்தார். அங்கு உள்ளவர்களிடமும் சகஜமாக பேசி கொண்டிருந்தார். பின்பு ஒரு அறையினில் சென்று வேறு உடைகளை மாற்றிக்கொண்டு அங்கு பணியாற்றுபவர்களின் சீருடைகளுடன் வெளியே வந்தார். அதை அனைத்துமே நான் ஒளிந்து கொண்டு பார்த்து கொண்டிருந்தேன். எனக்கும் புரிந்துவிட்டது, இவர் இந்த ஹோட்டலில்தான் வேலை செய்கிறார் என்று. பின்பு எதற்காக முதலாளியிடம் ஜோதிடர் என்று பொய் சொன்னார் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். நானும் முதலாளியிடம் எப்படியும் தெரியப்படுத்திவிட வேண்டும் என்று முடிவெடுத்து முதலாளிக்கு ஃபோன் மூலமாக அனைத்து உண்மைகளையும் கூறியும் முடித்தேன்.
அவரும் அதிர்ச்சி அடைந்து சிறிது நேரத்திலேயே அந்த ஹோட்டலுக்கு வந்து விட்டார். பின்பு நானும் முதலாளியும் அந்த ஜோதிடரை பற்றி விசாரிக்க அங்குள்ளவர்கள் ஒரு அறையை காண்பித்து அதனுள் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார், வேண்டுமென்றால் போய் பாருங்கள் என்று அனுப்பி வைத்தனர். நானும் முதலாளியும் அந்த அறையில் சென்று பார்க்க அவர்கள் சொன்னது போலவே ஜோதிடர் சுத்தம் செய்து கொண்டிருந்தார். எங்களை பார்த்ததும் அதிர்ச்சியடைந்து ஓடுவதற்கு முயற்சி செய்தார். நான் அவரை பிடித்து கொண்டு கதவை சாத்திவிட்டேன். பின்பு முதலாளி ஜோதிடரிடம் விசாரிக்க தொடங்கினார். உண்மையை சொல்லவில்லை என்றால் போலீசிடம் ஒப்படைத்து விடுவதாகவும் மிரட்டினார். ஜோதிடரும் பயந்து போய் அனைத்து உண்மைகளையும் பேச ஆரம்பித்தார். நான் இந்த ஹோட்டலில் ரூம்பாயாக சில வருடங்களாக பணியாற்றுகிறேன். உங்களது மனைவியையும் உங்களின் நண்பருமான அந்த மருத்துவரும் எங்கள் ஹோட்டலுக்கு அடிக்கடி வந்து போவார். அதனால் எனக்கு அவர்களோடு பழக்கம் ஏற்பட்டது. ஒரு நாள் என்னிடம் நாங்கள் சொல்வது போல செய்தால் 20 லட்சம் ரூபாய் தருவதாக பேரம் பேசினார். நானும் பணம் கிடைக்கிறதே என்று சம்மதித்தேன். அதற்கு மேல் வேறு எதுவும் தெரியாது என்றார். முதலாளியும் அவர் சொல்வதை நம்பாமல் உன்னை எப்படி நம்புவது என்று கேட்க, எனக்கு முன்பே தெரியும், ஏதாவது பிரச்சனை வந்தால் என்னை மாட்டிவிட வாய்ப்பு இருக்கிறது என்று. ஏனென்றால் அவர்கள் பணக்காரர்கள். அதனால்தான் அவர்களுக்கு தெரியாமலேயே நாங்கள் பேசிக் கொண்டிருந்ததை எனது மொபைலில் படம் பிடித்து வைத்துள்ளேன் என்று ஒரு வீடியோவை காண்பித்தார். அதை பார்த்த முதலாளிக்கு நன்றாக புரிந்துவிட்டது. ஏனென்றால் அந்த வீடியோவில் தெல்ல தெளிவாக ஜோதிடர் சொன்னதைப் போலவே மூவரும் பேசியிருந்தனர். அதிர்ச்சியடைந்த முதலாளியும் அவரிடம் இருந்த போனை பிடுங்கிக் கொண்டார். பின்பு ஜோதிடரிடம், நீ இதை பற்றி யாரிடமாவது கூறினால் முதலில் நீதான் ஜெயிலுக்கு செல்வாய் என்று மிரட்டினார். ஜோதிடரும், நான் யாரிடமும் கூறமாட்டேன், தயவுசெய்து என்னை எதிலும் மாட்டிவிட்டு விடாதீர்கள், எனக்கும் குடும்பம் உள்ளது என்று கையெடுத்து கும்பிட்டார். நாங்களும் அவரை விட்டுவிட்டு முதலாளியின் காரிலேயே வீட்டிற்கு வந்தோம். வரும் வழியில் முதலாளி மிகவும் கோபத்துடன் காணப்பட்டார். அவரின் கோபத்தை பார்த்த எனக்கும் சற்று பயமாக தான் இருந்தது. ஏனென்றால் அதற்கு முன்பு வரை அப்படி ஒரு கோபத்தை அவரிடம் நான் பார்த்ததே இல்லை. பின்பு வீட்டிற்கு வந்து தனது மனைவியை அழைத்து ஒரு இடத்தில் உட்கார வைத்தார். அவரும் ஒன்றும் புரியாமல் அமர்ந்திருந்தார். பின்பு தனது நண்பனான மருத்துவருக்கு ஃபோன் செய்து அவசரமாக வீட்டிற்கு வரும்படி அழைப்பு விடுக்க அவரும் சில நிமிடங்களிலேயே வீட்டிற்கு வந்தார். அவரையும் அமர வைத்து பின்பு பேச ஆரம்பித்தார். நானும் முதலாளி அருகில்தான் நின்றிருந்தேன். இருவரும் என்னவென்று புரியாமல் முதலாளியிடம் கேட்க அவர் மனைவியை பார்த்து, உன்னை எனது மகளை பார்த்து கொள்வதற்கு தான் இரண்டாவது தாரமாக திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் நீ இவ்வளவு கேவலமானவளாக இருப்பாய் என்று நினைத்து பார்க்கவில்லை. உனக்கும் இந்த மருத்துவருக்கும் என்ன தொடர்பு என்று நீயாக உண்மையை சொல்லிவிடு என்றார். அதை கேட்ட மனைவியோ அதிர்ச்சி அடைந்து அழுவதைப் போல நடித்தார். ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீர்கள்? உங்களை தவிர வேறு யாரையுமே என்னால் நினைத்து கூட பார்க்க முடியாது. வீணாக சந்தேகப்பட்டு என் மனதை காயப்படுத்தாதீர்கள் என்று அழ ஆரம்பித்தார். இதை கேட்டுக்கொண்டிருந்த முதலாளியும் தான் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து மனைவி முன் நீட்டினார். இதை பார்த்ததும் அங்கிருந்த அனைவருமே பயந்து விட்டோம். நானும் அதிகமாகவே பயந்து விட்டேன். காரணம், அப்பொழுதுதான் முதல் முறையாக துப்பாக்கியை பார்க்கின்றேன். பெரும் பணக்காரர்களிடம் துப்பாக்கியும் இருக்கும் என்பதை அப்பொழுது நான் தெரிந்தும் கொண்டேன்.
முதலாளியும் தன்னிடமிருந்த மொபைலில் இருந்த வீடியோவை எடுத்து காண்பிக்க இப்பொழுது இருவருக்குமே தெரிந்துவிட்டது, முதலாளிக்கு அனைத்து உண்மைகளும் தெரிந்துவிட்டது என்று. முதலாளியின் மனைவியும் மருத்துவரும் அவரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டனர். முதலாளி இன்னும் கோபத்துடன் இருந்தார். இருவரும் முன் துப்பாக்கியை நீட்டி ஒழுங்காக அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிடுங்கள், அல்லது இருவரையும் இங்கேயே சுட்டு கொன்று விடுவேன் என்று மிரட்டினார். அதில் பயந்து போன அவரது மனைவி பேச ஆரம்பித்தார். அந்த மருத்துவருக்கும் எனக்கும் பல வருடங்களாக தொடர்பு இருந்தது உண்மைதான். அடிக்கடி நானும் அவரும் வெளியே சந்தித்துக் கொள்வோம். எனக்கும் உங்களின் சொத்தின் மீது ஆசை இருந்தது உண்மைதான். நானும் மருத்துவரும் சேர்ந்துதான் உங்களிடம் இருந்து சொத்துக்களை அபகரிக்க நினைத்தோம். உங்களின் மகளுக்கு வந்தது சாதாரண தலைவலிதான். நானும் மருத்துவரும் சேர்ந்துதான் தேவையில்லாத மாத்திரைகளெல்லாம் கொடுத்து அதை இன்னும் அதிகமாக்கி வைத்தோம். அந்த மாத்திரைகள் அனைத்துமே மூளையிலுள்ள நரம்புகளை பலவீனப்படுத்துவதற்கு உபயோகப்படுத்துவதாகும். பரிகாரம் செய்வதாக கூறி ஆளை அழைத்து வந்ததும் நாங்கள்தான். அவரும் நாங்கள் சொன்னது போலவே சொன்னார். நீங்களும் எங்களின் மேல் சொத்துக்களை மாற்றி எழுதுவதற்கு சம்மதித்து விட்டீர்கள். நீங்கள் சென்ற பிறகு உங்களுடைய மகளை கொன்றுவிடலாம் என்று முடிவெடுத்திருந்தோம். நீங்கள் வந்த பிறகும் உங்களுக்கும் ஏதாவது மாத்திரைகளை கலந்து கொடுத்து உங்களையும் கொன்று விடலாம் என்று முடிவெடுத்து இருந்தோம். அதற்குள் உங்களுக்கு அனைத்து உண்மைகளுமே தெரிந்துவிட்டது. நாங்கள் செய்தது தவறுதான். தயவு செய்து எங்களை மன்னித்து விடுங்கள். நாங்கள் இனிமேல் உங்களுடைய கண்களிலேயே படமாட்டோம். எங்கேயாவது சென்று பிழைத்துக் கொள்கிறோம் என்று அழ ஆரம்பித்தனர். கோபத்தில் இருந்த முதலாளி இதையெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. உடனடியாக போலீசுக்கு தகவல் கொடுக்க அவர்களும் சிறிது நேரத்திலேயே வந்துவிட்டனர். பின்பு அவர்களிடம் விவரத்தை சொல்ல அவர்களும் இருவரையும் அழைத்தும் சென்றனர். சில நாட்களிலேயே இருவருக்கும் கொலை முயற்சி மற்றும் சொத்துக்கள் அபகரித்தல் போன்ற வழக்குகளுக்காக 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் கிடைத்தது. முதலாளியின் மகளும் முன்பை விட வேகமாக குணமடைய தொடங்கினார். அவருடைய வியாதிகளும் சிறிது சிறிதாக குணமடைய தொடங்கியது. எனக்கும் முதலாளி என் குடும்பத்தையே காப்பாற்றிவிட்டாய் என்று பலமுறை நன்றி கூறினார். போதாதற்கு நான் வேண்டாம் என்று மறுத்தும் 30 லட்சம் ரூபாய் வரை பணம் கொடுத்து எனக்கு ஒரு வீட்டையும் கட்டி கொடுத்தார். 2 வருடங்கள் கழித்து முதலாளியும் முழுமையாக குணமடைந்த தனது மகளுக்கு பெரிய இடத்தில் சம்பந்தமாக பார்த்து திருமணமும் செய்து வைத்தார். நானும் இப்பொழுது வரை முதலாளியிடம்தான் உள்ளேன். ஆனால் வேலைக்காரனாக அல்ல, அவரின் குடும்பத்தில் ஒருவனாக.